புது துணி நாம அணியிறோம், அது எந்த நாள்ல அணியணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. பொதுவாக விசேஷ நாட்களில் திதி யோக கரணங்கள் இல்ல முகூர்த்தங்களே பெருசா பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திதி இல்லாமல் முதல்ல நல்ல நாள் குறிக்கிறது இல்ல. அதுவும் இல்லாம ஒரு வீட்டுல ஒரு நட்சத்திரங்கள் இருக்கு, இன்னைக்கு வந்து இந்த நாளாக இருக்குது, இப்படி செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு பொதுப்படையாக இருக்கக்கூடியது சில முறைகள் இருக்குதுங்க. ஒரு விசேஷ நாள் தைப்பொங்கல், தீபாவளி அல்லாமல் மற்ற நாட்களில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புது துணி நீங்க அணிஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பணவரவு லட்சுமி கடாட்சம் ஏற்படும். சனிக்கிழமை அணியக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை நீங்க அணிஞ்சீங்கன்னா நோய்கள் உண்டாகும். திங்கக்கிழமை நீங்க புது துணி அணிஞ்சீங்கன்னா சீக்கிரத்தில் அது வந்து கரை படிஞ்சு அதனால் பிரச்சனை ஏற்படும். செவ்வாய்க்கிழமை அணிஞ்சீங்கன்னா கவலைகள் அதிகமாக ஏற்படும். புதன்கிழமை அணிந்தா சீக்கிரம் கிழிஞ்சு போயிரும். வியாழக்கிழமை அணிவது மன மகிழ்ச்சியையும் யோகத்தையும் உண்டு பண்ணக்கூடியது. இந்து மதம் என்பது ஒவ்வொரு நாளையும் துல்லியமாக நமக்கு குறிகாட்டுகிறது.